வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்திரம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டத்தில் குதித்த முத்துநகர் விவசாயிகள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பதற்றம். வஜிர அபேவர்த்தன நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலை. பேராயர் கர்தினால் ரஞ்சித்தால் அரசாங்கத்திற்கு அழுத்தமா உண்மையை வெளியிட்ட அமைச்சர். நாட்டில் கேள்விக்குள்ளாகியுள்ள பதினான்காயிரம் சிறுவர்களின் பாதுகாப்பு. தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லம் உள்ள காணியின் ஒரு பகுதியை விடுவிக்க இணக்கப்பாடு. உப்பு இறக்குமதியில் புதிய சிக்கல், ஆயிரம் கொள்கலன்கள் சுங்கத்தில் தேக்கம். நான்கு தசாப்தங்களின் பின் ஆரம்பமான பாராளுமன்ற திருத்தப்பணி. வீடொன்றுக்குள் நுழைந்த வாள்வெட்டு குழுவின் அட்டகாசம் பள்ளியில் பயங்கரம். ஆயுர்வேத மசாஜ் நிலையத்தில் அதிரடி சுற்றிவளைப்பு, ஆறு வெளிநாட்டு பெண்கள் கைது. வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதிய லொரி நுவரெலியா வரும் சாரதிகளுக்கு எச்சரிக்கை. அகதிகள் தொன்னூற்றி ஏழு பேருடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, இருபத்தி ஆறு பேர் பலி, அறுபது பேர் மீட்பு, தேடுதல் பணிகள் தீவிரம்.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பால் முத்துநகர் விவசாயிகள் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் அங்கு பதற்றமான நிலையும் ஏற்பட்டிருந்தது.
திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக வனநிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் அதிகாரிகள் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க தவறிவிட்டதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த போராட்டத்தில் பங்கேற்ற மாணவர் செயற்பாட்டாளர்களான வசந்த முதலிகே மற்றும் லக்கீரு வீரசேகர ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே மூத்த போலீஸ் அதிகாரியுடன் காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கையில், முத்துநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நாம் விவசாயம் செய்து வருகின்றோம். முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு குடும்பங்கள் ஐயாயிரம் பேரின் வாழ்வாதாரம் இந்த நிலங்களிலேயே தங்கியுள்ளது. நாங்கள் இது தொடர்பில் திருகோணமலையில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து பிரச்சினை தொடர்பில் தெரிவித்தும் எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன இன்றைய தினம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்துள்ளார்.
நிதிக்குற்றம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் ஏன் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்தீர்கள் என கேள்வி கேட்டார். அச்சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்களுக்கு வேறு தொழில் இல்லையா என்று கோபத்துடன் திட்டியவாறு உள்ளே சென்றார்.
பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தால் அரசாங்கத்திற்கு எந்தவிதமான அழுத்தங்களும் கிடையாது என புத்த சாசன அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
கர்தினால் தமக்கே உரித்தான கருத்துக்களை தெரிவிப்பதோடு இலங்கை ஒரு பௌத்த நாடு என்பதை தெளிவாகவும் பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடாதிபதிகளை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்கள் வாழ்க்கை தரம் மற்றும் நாட்டின் பொதுப்போக்குகள் குறித்து விரிவான பார்வையையும் கொண்டுள்ளார். இதனால் அவரின் கருத்துக்கள் அரசின் நடைமுறைகளை பாதிக்கவில்லை. அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் சுதந்திரமாகவும் சட்டத்திற்கு ஏற்பவும் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் எழுநூறு சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சுனில் கந்தநெத்தி தலைமையில் நேற்று நடைபெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெற்றோர் மரணித்தல், வெளிநாட்டுக்கு செல்லல் அல்லது போதைக்கு அடிமையாதல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் குறித்த சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இரண்டாயிரம் பேர் வரையான சிறுவர்கள் மேல் மாகாணத்தில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் கருதி விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வவுணதீவு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லம் உள்ள காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பங்கு பெற்றலுடன் நேற்று இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுணதீவு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்ல காணியில் விசேட அதிரடிப்படை முகாம் அமைந்திருக்கிறது என்றும் அந்த காணியினை விடுவித்து மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்ற வகையில் மாற்றி அமைத்து வழங்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இதன்போது கோரியிருந்தார். எனினும் அந்த காணியினுள் நிரந்தர கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு துயிலுமில்லம் இருந்ததற்கான அடையாளங்கள் இல்லை என்றும் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரியொருவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முழுமையாக இல்லாவிட்டாலும் குறித்த காணியில் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஒரு பகுதியினை விடுவிக்குமாறு கோரியுள்ளார். இதன்படி நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டு காணியின் ஒரு பகுதியினை விடுவிப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதன்போது தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்கு வந்த சுமார் ஆயிரம் உப்பு கொள்கலன்கள் இலங்கை சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதில் நானூறு கொள்கலன்கள் காலக்கெடு முடிந்த பிறகு வந்தவை எனவும் மீதமுள்ள அறுநூறு கொள்கலன்கள் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் ஒப்புதல் தாமதத்தால் தேங்கியுள்ளதாகவும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்தனர். இந்த நானூறு கொள்கலன்களுக்கு அரசாங்கம் எவ்வித நிவாரணமும் வழங்கவில்லை எனவும் இவை மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தையில் தற்போது போதுமான உப்பு இருப்பு இருப்பதால் நிவாரணம் எதிர்பார்க்கவில்லை எனவும் மறு ஏற்றுமதிக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டனர். இந்த நானூறு கொள்கலன்களில் உள்ள பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பு சுமார் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி நகரத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் சுற்றுலா நகரமாக மாற்றும் நோக்கில் இம்மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் சிறப்பு திட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது.
இந்த திட்டத்தின் கீழ் கண்டி நகரின் முக்கிய ஹோட்டல்கள், உணவகங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் கலாச்சார மையங்களில் இசை நிகழ்ச்சிகள், கலை கண்காட்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக இரவு நேரங்களில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் இரவு சந்தைகள், தெரு உணவு விழாக்கள், பாரம்பரிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி கண்டியின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதோடு உள்ளூர் வணிகம் மற்றும் வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
நான்கு தசாப்தங்களுக்கு பின்னர் இலங்கை பாராளுமன்றத்தில் பாரிய திருத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அமைச்சரவையின் அனுமதிக்கு அமைய நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பின்னர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய பாராளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்தப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பாராளுமன்ற கட்டட தொகுதியின் கொங்கிரீட் மேற்தளம் மீது காணப்படும் மண் அகற்றப்பட்டு திருத்தப் பணிகள் இந்த நாட்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மாத்திரமின்றி கூரைகளின் பீலிகள், செப்பு கதவு, பாராளுமன்ற வைத்திய நிலையம், கழிவறை கட்டமைப்பு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அணியறை என்பனவற்றிலும் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கிளிநொச்சி பளை சோரன்பற்று பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த கும்பல் நேற்றிரவு கொடூர தாக்குதல் மேற்கொண்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சோரன்பற்று பகுதியில் உள்ள வீட்டிற்குள் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இடம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மறைத்து கத்தி, வாள்கள், பெட்ரோல் குண்டுடன் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் நான்கு நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து உடைமைகளை தாக்கி தீயிட்டுள்ளனர். இதில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலமாரிகள், ஏனைய பெறுமதியான ஆவணங்களுடன் பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிடத் தொடங்கியதும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தால் செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கான பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு அஞ்சலி இன்றைய தினம் இடம்பெற்றது.
வவுனியா வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் முன்பாக கடந்த மூவாயிரத்தி தொன்னூற்றி எட்டு நாட்களாக போராட்டம் மேற்கொள்ளும் பந்தலில் குறித்த அஞ்சலி நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது உயிரிழந்தவர்களின் நினைவாக அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலி நிகழ்த்தப்பட்டது. நிகழ்வில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை போலீஸ் கலாச்சார பிரிவின் பதில் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே விசாரணை நிமித்தம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விசாரணையின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கண்டி போலீஸ் பிரிவின் பொல்வல பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதியிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் நீல நிற டி ஷர்ட் மற்றும் நீல நிற காட்சட்டை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வெள்ளவத்தையில் ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்த விடுதியில் ஆறு வெளிநாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர்.
போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வெள்ளவத்தை ஸ்டேஷன் வீதியில் அமைந்துள்ள ஆயுர்வேத மசாஜ் நிலையத்தை நேற்றிரவு சுற்றி வளைத்த போது குறித்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்கள் முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பங்களாவத்த பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற சிறிய ரக லொரியே நானுஓயா பங்களாவத்து பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்தமையால் வீதியோரத்தில் இருந்து மின்கம்பத்துடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமுற்ற சாரதியும் மற்றொருவரும் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் காரணமாக லொரிக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது நுவரெலியா மாவட்டத்தில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையின் காரணமாக நுவரெலியா பகுதியில் கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன சாரதிகள் கவனமாக பயணிக்குமாறும் போலீசார் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக நுவரெலியா கட்டன் பிரதான வீதியில் பிளக்போல் சந்தி, வெண்டிகோனர், பங்களாக்கத்து, நானுஓயா, ரதல்ல குறுக்கே வீதி போன்ற இடங்களில் வழமைக்கு மாறாக அதிகளவான பனிமூட்டம் காணப்படுகின்றது. இதனால் சாரதிகள் வாகனங்களை செலுத்துவதில் பெரும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்.
அகதிகள் தொன்னூற்றி ஏழு பேர் பயணித்த படகொன்று நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
லிபியாவிலிருந்து படகில் மத்திய தரைக்கடல் வழியாக தொன்னூற்றி ஏழு பேர் அகதிகளாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் பயணத்தை நேற்று மேற்கொண்டனர். குறித்த படகு இத்தாலியின் லெபடுசா தீவு அருகே சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கினர். விபத்து குறித்து தகவல் அறிந்த இத்தாலி கடற்படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். மீட்புப் பணியில் அறுபது பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். எனினும் கடலில் மூழ்கியதில் இருபத்தி ஆறு அகதிகள் உயிரிழந்துள்ளனர். மிகுதி பேரின் நிலை என்ன என்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணியில் இத்தாலி கடற்படை தீவிரமாக செயல்பட்டு வருகின்றது.
வவுனியா வேப்பங்குளம் காளி கோவிலில் இருந்து நல்லூர் கந்தசுவாமி கோவிலை நோக்கிய பாத யாத்திரை இன்றைய தினம் ஆரம்பமானது.
வருடாந்தம் நல்லூர் உற்சவ காலத்தில் குறித்த பாத யாத்திரையானது ஆலயத்தின் தர்மகர்த்தா சாமி அம்மா தலைமையில் இடம்பெற்று வருகிறது. இன்று பதினான்காம் தேதி ஆரம்பமான பாத யாத்திரை நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் தேர் திருவிழா அன்று நல்லூரை சென்றடையும். இன்று காலை கோவிலில் விசேட பூஜைகள் இடம்பெற்ற பின்னர் பக்தர்கள் புடைசூழ வவுனியாவில் உள்ள பல்வேறு ஆலயங்களையும் தரிசித்து பாத யாத்திரை ஆரம்பமானது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.